தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. தருமை ஆதீன ஆதி குரு முதல்வர் அவர்கள் திருத்தாளை பணிந்து வணங்குகின்றோம். எல்லையில்லாத கருணையுடைய எம் செந்தமிழ் சொக்கநாத பரம்பொருளின் திருவருளாலும் கருணை கருணையே உருவான அன்னை மீனாட்சி அம்மையின் திருவருளாலும் இந்த எளியேனின் வாழ்விலும் இருளகற்றி ஒளி தந்து எமையாளும் கணதருமை குருநாதர் நட்சத்திர குருமணிகளின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகினால் அவர்கள் வீட்டிற்கும் திக்கு நோக்கி வணங்கி மகிழ்கின்றேன். இந்த இனிமையான வேளையில தருமை மடத்தினை நிறுவி இன்று இத்தகைய அறச்செயல்கள் உலகெங்கும் வியாபித்திருப்பதற்கு மூலகாரணமாக விளைந்த எம் ஆதி குரு முதல்வர் குறித்து இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். குருஞான சம்பந்த பெருமான் சிவநேய செல்வர்களாக விளங்கிய சதா சர்வகாலமும் சிவபூசைகள் திளைத்திருந்த சுப்பிரமணிய பிள்ளை அவர்களுக்கும் மீனாட்சி அம்மை அவர்களுக்கும் அரும் தவ புதல்வராக அவதரித்தவர். அவர்கள் வாழ்விலே இறை பக்தியே முதன்மையாக கொண்டிருந்தார்கள். அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு ஞான செல்வத்தை நாம் ஈன்றெடுக்கப் போகிறோம் என்று அறிந்தார்களோ அறியவில்லையோ அடியேன் யாம் அறியேன். ஆனால் அவர்களுக்கு பெரும் பேறு வாய்க்கப்பட்டது. இந்த உலகமெங்கும் சைவ சித்தாந்த நெறியை பரப்ப அந்த புனிதராகப்பட்டவர் மதுரை மாநகரை அடுத்து திருவள்ளி புத்தூரிலே பதினாறாம் நூற்றாண்டிலே வந்து அவதரித்தார். தம் சிறுவயது முதலேயே தேஜோமயமான முகத்தோடு திகழ்ந்தவர். அவரை காண்போரெல்லாம் இவன் தேஜோமயமாக இருக்கின்றானே, அறிவார்ந்த ஞான குழந்தையாக இருக்கின்றானே என்று பலவாறாக புகழ்ந்திருக்கின்றார்கள். சிறுவயதிலேயே தேர்கட்டி உற்சவம் நடத்தியவர்கள்.
இப்படியே நாளொன் நாளொரு பொழுதுமாய் சிவபக்தியிலேயே அக்குடும்பத்தின் அந்த அரபி அரவணைப்பிலேயே வளர்ந்து வந்தார். அவருக்கு ஞான சம்பந்தன் என்று பெயர் சூட்டினார்கள். இதற்கு ஏன் ஞான சம்பந்தர் என்று பெயர் சூட்டினார்கள் என்றால், தங்களுடைய பிள்ளை மிகச்சிறந்த ஞானாசிரியனாக வந்து திகழ வேண்டும் என்ற காரணத்தினால்தான் அவருக்கு ஞானசம்பந்தர் என்று பெயர் சூட்டினார்கள். ஒரு நாள் அவர்கள் பெற்றோர் அவர்களின் பெற்றோர் மதுரையம்பதி சென்று சொக்கநாத பரம்பொருளையும் மீனாட்சி அம்மனையும் தரிசித்து வர வேண்டும் என்று ஆவல் கொண்டு மதுரை மாநகருக்கு வருகின்றார்கள். உடனே தம்முடைய அருந்தவ புதல்வரையும் அழைத்து வருகின்றார்கள். ஆனால் அப்போது அவர்கள் அறிந்திருக்கவில்லை, அந்த ஞான கடலின் பாதை மதுரை கூடலிலிருந்துதான் துவங்க போய் போகின்றது என்பது அவர்கள் அப்போது அந்த கணம் அறிந்திருக்கவில்லை. அழைத்து வந்து விட்டார்கள். வெகு காலம் அங்கேயே தங்கி இருந்து பூசனை செய்து வந்திருக்கின்றார்கள். மீண்டும் அவர்களுக்கு உலக வாழ்க்கை அவர்களை அழைக்கவே திருவள்ளிப்புத்தூர் நோக்கி திரும்ப எத்தனித்த போது பிள்ளையையும் அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர்களின் எண்ணம். ஆனால் இந்த குழந்தை என்னுடைய பிள்ளை என்று சொக்கநாதர் அங்கேயே இருத்தி வைத்துக் கொண்டார் போலும் அக்குழந்தையின் வாய் வழியாகவே அந்த வார்த்தையை அவர் வெளிக்கொணர்ந்தார். எப்படி தெரியுமா? உயிர் கொடுத்த அம்மையும் அப்பனும் இங்கே இருக்கும் போது உடல் கொடுத்த அம்மை அப்பனோடு இன்று நான் வருதலாகாது என்று அற்புதமாக அவர்களுக்கு புரியும் வண்ணம் பல சான்றுகளை காட்டி அவர்களை தேற்றி வழி அனுப்பி வைத்தார். பின்னர் தங்களுடைய மகன் மிகப்பெரிய ஞானாசிரியனாக வரப்போகிறான் என்பதை உணர்ந்து கொண்ட அவர்கள் மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினர். அதன் பின்னர் தினமும் சொக்கநாத பரம்பொருளை தரிசிப்பதையே தமது அரும்பணியாக கொண்டு செய்து வந்திருக்கின்றார். ஒரு நாள் இவ்வகையிலே பொற்றாமரை குளத்திலே குளிக்க சென்ற போது சுவாமிகள் அங்கே சிவனடியார்கள் உருகி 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 சிவபூசை செய்வதைக் கண்டு தமக்கும் ஒரு ஆன்மார்த்த மூர்த்தி வேண்டும், அதனால் நாம் அங்கு சென்று நாமும் இதே போல் பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது. வேறு யாரிடம் கேட்பார்? உயிருக்கு உயிர்ந்த அம்மையப்பர் என்று கூறிவிட்டார். வேறு யாரிடம் சென்று கேட்கப் போகிறார்? சொக்கநாத பரம்பொருளிடத்தே கேட்கிறார். நான் உன்னை வைத்து பூசிக்க வேண்டும், எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார். அகமுருகி வேண்டுகிறார். அதன் பலனாக அவர் யார்? கருணை கடலாயிற்றே. இந்த அற்புதமான ஞான குழந்தைக்கு அவரும் இறங்கி வந்து சொப்பனத்தினூடே காட்சி அளித்து இத்தகவலை சொல்லுகின்றார். நாம் முற்றாமரை குளத்திற்கே இருக்கின்றோம், நீ எமை எடுத்து பூசித்து வருவாயாக என்று சொப்பனத்தில் உரைக்கின்றார். அவ்வாறே மறுநாள் குருஞான சம்பந்தர் அங்கு முற்றாமரை குளத்திலிருந்து கண்ணுக்கினிய பொருளாக சொக்கநாத பரம்பொருளை கையில் எடுத்துக் கொள்ளுகின்றார். இதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னவென்று கேட்டால், ஒரு சிறிய விடயம் நமக்கு கிடைத்து விட்டாலே வானத்திற்கும் பூமிக்கும் எகிரி தாவி குதிக்கின்றோம். ஒரு சிறிய ஞானம் கிடைத்து விட்டாலே கண்ணுக்கினிய பொருளாக கையில் சொக்கநாத பரம்பொருளே வந்துவிட்ட போதும் அவர் அவரை பூசிக்கும் முறைதனை கேட்டு மீண்டும் சொக்கநாதரிடத்தே வழிபடுகின்றார். எனக்கு ஒரு குருவை கொடு. குரு என்பது வெறும் சாதாரண வார்த்தை அல்ல. நம் வாழ்வில் இருளை அகற்றி ஒளி கொடுப்பவரே குரு. எந்த இருளை அகற்றுகிறார் என்றால், இதுவரை நம்ம பிடித்திருந்த மாயைகளை நம்மிடையே இருந்து விலக்கி வைக்கின்றார். உண்மையில் அருளுக்கான பாதையை நமக்கு காட்டுகின்றார். அதை எப்படி அடைய வேண்டும் என்ற நுட்பத்தையும் நமக்கு கற்றுத் தருகின்றார். ஆகவே குருதான் சிறந்தவர். பையாபரன் குருவே இறைவன் என்பார்கள். அத்தகைய குரு வேண்டும் என்று கேட்கின்றார். மீண்டும் அந்த கருணை கடலாம் சொக்கநாத பரம்பொருள் குருஞான சம்பந்தரது சொப்பனத்தில் தோன்றி கமலை ஞான பிரகாசரிடத்தே சென்று நீ அனைத்தையும் கற்றுத் தேர்வாயாக என்று பணிக்க, மீண்டும் சொக்கநாத பரம்பொருள் ஞானப்பிரகாசர சொப்பனத்தில் தோன்றி ஞானசம்பந்தன் நம்முடையவன், அவனுக்கு சரியான தீட்சைகளை கொடுத்து சிவாகமத்தை போதித்து அனைத்து நியமங்களையும் சொல்லித்தர வேண்டுமாய் கட்டளை பிறப்பிக்கின்றார். இப்போதுதான் அந்த அற்புதமான காட்சி நிகழப்போகின்றது.
கமலாலயம் என்பார்கள் தற்சமயத்தில். அப்போது அங்கே ஒரு பெரிய குளம் திருவாரூரில். குருநாதனை தேடி ஆர்வத்தோடு குருஞா குருஞான சம்பந்தர் வேகமாக செல்லுகின்றார். அன்று சோமவார நன்னாள். அங்கே நிட்டைகளை ஆழ்ந்திருக்கின்றார், தீவிர தவத்தில் இருக்கின்றார். அரும் தவசி அல்லவா கமலை ஞான பிரகாசர். இருவரும் சந்தித்துக் கொள்கின்றார்கள். பின்னர் அவர்கள் குருஞான சம்பந்த சுவாமிகள் அங்கே பல அற்புதங்களை நிகழ்த்துகின்றார்கள். அதில் ஒன்றை வேண்டுமானால் இப்போது நாம் சொல்லலாம். ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்று வரும்போது இந்த தீவட்டி பிடித்து வருபவன் உறங்கி விடுகின்றான். அதற்காக குருஞான சம்பந்தரே தம் குருநாத குருநாதருக்காக அந்த விளக்கை பிடித்து கொண்டு வருகின்றார். குருநாதர் தவ வலிமை மிகுந்தவர். என்ன காரணமோ தெரியவில்லை, நிற்க என்று கட்டளையிட்டு விடுகின்றார். வீட்டுக்கு அருகே வந்துட்ட பிறகு நிற்க என்று கட்டளையிட்டு விடுகின்றார். குருநாதன் சொல்லே வேதம் என்று அவ்விடத்திலேயே நின்று விடுகின்றார். சோ இன்று மழை பெய்கின்றது, வான்மழை கொட்டி தீர்க்கின்றது. ஆனால் ஒரு துளி கூட குருஞான சம்பந்தரது மீது படவில்லை. ஒரு சிறிய சதுர அளவில் அந்த மழை பெய்யவே இல்லை. மறுநாள் காலையில் கமலை ஞான பிரகாசரது பத்தினியார் வெளியே வந்து பார்க்கும்போது இந்த அதிசயத்தை காண்கின்றார். அதை கமலை ஞானப்பிரகாசரிடத்தே சென்று கூறுகின்றார். பின்னர் தாம் சீடன் இவ்வளவு பக்குவம் எய்தியதை எண்ணி உளம் மகிழ்கின்றார். பின்னர் நீ வடக்கே சென்று தனிமடம் அமைத்து சைவ சித்தாந்தத்தை அனைவருக்கும் கற்பிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு விடுகின்றார். உடனே குருஞான சம்பந்தர் கலங்கி நிற்கின்றார். குருநாதன் கட்டளையை ஏற்காமல் இருக்க முடியாது, இருந்தாலும் அவரை எப்படி தரிசிக்காமல் இருப்பது என்று அவருக்கு ஒரு எண்ணம் உண்டாகிற்று. பின்னர் அவர் எடுக்கும் இருக்கும் இடத்திற்கு அருகே உள்ள அந்நாளில் வில்வாரண்யம் என்று பேசப்பட்ட தருமைக்கு அவரை செல்ல பணிக்கின்றார். பின்னர் குருஞான சம்பந்த பெருமான் ஒரு ஆணைக்கு கேட்டு தருமை வந்து அடைகின்றார். அவர்களின் தவ வலிமையால் ஒரு பசுவும் புலியும் மானும் ஒரே தடாகத்தில் தண்ணீர் அருந்தும் அளவுக்கு பக்குவமடைய செய்கின்றார். விலங்கினங்களுக்கே அப்படி என்றால் மனிதர்களுக்கு சொல்ல வேண்டுமா? அப்பேற்பட்ட திருமகனார் அவர். அவர் உருவாக்கியதுதான் தருமைஆதீனம் அன்று தொட்டு இன்று வரையில் இருபத்தி ஏழு குருமகா சன்னிதானங்கள், இருபத்தாறு குருமகா சன்னிதானங்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இப்போது இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானங்களின் பொற்கால ஆட்சி. தாம் பொறுப்பேற்ற காலத்தில் அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து அயராது சமயப் பணிகள் பல செய்து இருபத்தி ஏழு கோல்வி கோவில்களுக்கும் திருக்குடமுழுக்கு செய்வித்து தம்முடைய ஆதி குரு முதல்வருக்கு திருவெள்ளிப்புத்தூரிலே ஒரு ஆலயம் அமைத்து அதற்கு திருக்குடமுழுக்கு செய்வித்து சைவ சித்தாந்த மாநாட்டினை மிகச் சிறப்பாக நடத்தி எண்ணற்ற சாதனைகளை செய்து வருகின்றார்கள். அன்று குருஞான சம்பந்தர் பல அரிய சாத்திர நூல்களை நமக்கு அருளி செய்தார்கள். அதனை குருஞான சம்பந்தர் அட்டகம் என்று அழைக்கின்றோம். இன்று அவை அனைத்தும் புத்தகங்களாகவும் இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களது தருமை தொலைக்காட்சி வாயிலாகவும் உங்களை வந்து அடைய இருக்கின்றது. தொடர்ச்சியாக உரைகளை வருங்காலங்களில் தம்பிரான் சுவாமிகள் அனைவரும் நிகழ்த்த இருக்கின்றார்கள். இன்று நமக்கு இந்த வாய்ப்பினை அளித்த எங்கள் நட்சத்திர குருமணிகளின் பொன்னார் திருவடியை வணங்கி மகிழ்கின்றோம். இந்த உரையை இந்த அளவில நிறைவு செய்கின்றேன். வான்முகில் வடாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தமிழும் சைவமும் தழைத்து நிதோங்குக. திருச்சிற்றம்பலம்.